வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேஸ் எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் எப்படியாவது தான் புள்ள யாரு அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருந்தார். ஆனா உண்மைகள் எதுவுமே ஒரு பக்கம் வெளிச்சத்துக்கு வரல. ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே தாட்சாயணி கிட்ட மாட்டின அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. இப்போ வந்து நம்ம கௌதம பொறுத்த வரைக்கும் எப்படியாவது உண்மையில கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதுல செக் பண்றாரு. எப்படியாவது எஸ்எஸ்கே பார்க்கணும், எஸ்எஸ்கே எங்க இருந்து வந்தாரு, எஸ்எஸ்கே தன்னுடைய அப்பா அவர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேன்னே தெரியாமே அங்கே போய் பார்த்துன்னு இருக்காரு. எந்த ஒரு புட்டேஜிலும் அது எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு பக்கம் டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் மறுபக்கம் ரேவதி தாங்க. அதே சமயத்தில் வந்த உடனே டாக்டர் உங்ககிட்ட நாங்கள் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரெஸ்பெக்டாக தானே கேட்டுக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியக்கூடாது, எதுவும் ஒன்றும் தெரிய வைக்கக்கூடாது, எப்படி நீங்கள் இந்த விஷயத்தை இவ்வளோ கேர்லெஸ்ஸாக எடுத்துன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நாங்கள் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க, நான் என்ன பண்ணட்டும். கௌதம் வந்து எங்கிட்ட ரொம்பவே ரெக்கார்ட் பண்ணி கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி என்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு தெரியாது, அவன் ரொம்ப கேவலமானவன், அவன் வந்து எப்படி எங்கள் அம்மாவை இந்த மாதிரி ஏமாற்றி எங்கள் அம்மா மூலியமா என்னை அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான், அப்படிப்பட்ட கேடு கெட்டவனை கண்டுபிடிச்சி என் போ என் அம்மாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காப்புல. அதுக்கு என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு, அடுத்து அவரோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்டேட் மேல அப்டேட்டா ஒரு பக்கம் பார்த்துனே இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் தந்திருக்காங்க. யாரா ட்விஸ்ட் தந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் கௌதம் தாங்க. என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போயிட்டாங்க கம்ப்யூட்டர்ல, அதாவது கேமரா அங்கங்க இருக்கு, கேமரால எங்கேனா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு புட்டேஜ் புட்டேஜ் தேடி பாக்குறாங்க. எந்த ஒரு இடத்துல புட்டேஜ் காணுங்க. இதனால கடுப்பாயிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இது நமக்கு வந்தா சோதனை, நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடக்குது, கடவுளே எப்படியாவது உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா நாமளும் தேடி தேடி அலைஞ்சுன்னு இருந்தோம். ஆனா எந்த ஒரு உண்மையும் கண்டுபிடிக்க முடியல. இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் நின்று இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு தருணத்துல இந்த அடி மிகப்பெரிய ஒரு சரிவா தாங்க நம்ம பார்க்க முடியுது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஃபுட்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு வந்தால் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை இன்னும் மேலும் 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 அதிகமாக போயினே இருக்கும். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் நம்மளால தீர்த்துக்கவே முடியாதுங்க. இதை எப்படி ஒரு வழியை தீர்த்துறதுக்கு ஒரு தரமான ஒரு நேரம் தரமான ஒரு காலம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படலாம். ஆனால் அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு கௌதம் கிட்ட பேசுறாங்க. இதோ பாரு கௌதம், உனக்கு அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் சொன்னேன், எப்படி நீ வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இப்போ நார்மலாக கேஷுவலாக நடந்துன்னு இருக்க, அந்த இப்போ யாருக்கும் பரவாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை யாருக்கும் பரவாது, நான் பண்ணது என் மேலே தான் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, நான் போலியான ஒரு இதை வச்சு தான் நான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இதை பத்தி பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டை விட்டுறாங்க. இதோட ஐயோ நம்ம மேலதானே தப்புடா எப்பா, நாம பண்ணதுதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தவற உணர்ந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த மன்னிப்பு நீடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா என்னங்க பண்றது, இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நாம என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு வந்து அடித்தளமாக அமையும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போலதான் அங்கே அமைஞ்சுன்னு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் தந்து வச்சிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தாங்க. அது என்ன ட்விஸ்ட் தந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாட்சாயணி கிட்ட எதோ ஏதோ கதை விட்டு ஒரு பக்கம் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் தாட்சாயணிக்கு ஒரு பக்கம் சந்தேகம். சந்தேகன்றது ஒரு அலை மாதிரிங்க, ஒரு காத்து மாதிரி, எந்த நேரத்துல எங்க பரவும்னு சொல்லிட்டு தெரியாது. பரவினே இருக்கு. ஒரு பக்கம் கண்டுபிடிச்சிடலாம், உண்மையை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையை கண்டுவும் பிடிக்க முடியல, ஒரு பக்கம் உண்மையில தெரிஞ்சுக்கவும் முடியல. என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது இவங்களுக்கு தான் போல இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அந்த பிரச்சனை மேலும் மேலும் ஒரு பக்கம் வளர்ந்துட்டே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வளரக்கூடாது. இதை முற்றிலுமா நாம இதோட முடிச்சு வைக்கணும். இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துட்டு போயிட்டே இருந்தால் நமக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு சரிவாக இருக்கும், ஒரு அழிவாக இருக்கும். அந்த அழிவை என்னைக்குமே நம்ம ஏற்றுக்க கூடாது, எதுக்காகவும் விட்டு தரவும் கூடாதுங்க. அப்படி ஒரு விஷயம் எப்போ நடக்க போகுதுன்னா, அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதாவது இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் நம்ம பைரவி வந்து சைலண்டாகவே நின்று இருக்காங்க. கௌதம் முன்னாடி, கௌதமுக்கு ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் பைரவி, மறுபக்கம் ஜானகி, இவங்க எல்லாருமே சைலண்டாக நின்று இருக்காங்க. ஏன் அந்த மாதிரி சைலண்டாக நின்று இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பம் ஒரு பக்கம் அதிகமாயிருது அவருக்கு. என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா இங்க ஒன்று நடக்குது, அப்படி என்னதான் நடக்குதுங்க, ஏன் அந்த மாதிரி மௌனத்தோட இருக்காங்க, நம்ம எந்த ஒரு தப்பும் செய்யல, நம்மளை பார்த்து ஏன் இப்படி முறைக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. குழப்பமே வேணாம், அந்த இடத்துல கிளீனா ஒரு தெளிவான ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதமோட அம்மா ரேவதின்ற விஷயம் கௌதமுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம் நம்ம ஜானகிக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறப்போகுதுங்க, பிரளயமா மாறப்போகுது. ஜானகிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் அவ்வளோ சோலி முடிஞ்சுச்சு. ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அவங்களுக்கு நாம தான் போட்டாகணும். ஏன்னா அவங்க வாழ்க்கையில இதுக்கு மேல திரும்ப அவங்க வாழ்க்கையை அமைக்க முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இவங்களுக்கு இதுக்கு மேல வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷமும் சரி, வாழ்க்கையில எந்த ஒரு நிம்மதியும் கிடைக்க போறதில்ல. எல்லாமே ஒரு பக்கம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டாக தான் கொடுத்துன்னு இருக்காங்க. என்ன தாண்டா பண்றது, இப்படியே பண்ணா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் அடி மேல அடி விழுந்துட்டு போயிட்டே இருக்குமே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு ஆரம்பம் தான் இது நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடக்கம் அதுக்கேற்ற மாதிரி அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. எல்லாமே அமையும் ஒரு பக்கம், எல்லாமே பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது பேர பொறுத்து இருந்தால் நம்ம எல்லாமே வெற்றி அடையலாம். பொறுக்காம ஏதோ ஒன்று நாம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே எதுவும் பண்ணுறதுக்கும் இல்லை. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு பக்கம் இனிமையாகவும் ஒரு பக்கம் அருமையாகவும் தான் போயின்னு இருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்ன விஷயமெல்லாம் கொண்டு வர போகிறாங்க, எப்படி எப்படியாலும் எடுத்துன்னு போக போகிறாங்க அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு போகிறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருக தருக.